இந்த வீடியோவில் தங்கலான் அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படம் ரொம்ப நாளாக வெளியிடாமல் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறாங்க வெளியிடுறதுக்கு. இந்த படம் இண்டிபெண்டன்ஸ் டேலேயோ அல்லது ஆகஸ்ட்டு 15லேயோ ரிலீஸ் பண்ணலான்னு இருக்காங்க. இந்த படத்தில் விக்ரம் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. மலவிகா மோகனன் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்வதி திருவோதுன்னு ஒரு நடிகை நடிச்சிருக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டேலியர் கால் டாக்கராங்கிற ஒருத்தர் நடிச்சிருக்கிறாரு. பசுபதி நடிச்சிருக்கிறாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரீத்தி கரண் ஒரு நடிகை, நம்ம முத்துக்குமார் நடிச்சிருக்கிறாரு. அப்புறம் ஹரிகிருஷ்ணன் நடிச்சிருக்கிறாரு. இன்னொரு ஹரிகிருஷ்ணன் நடிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து ரஞ்சித் இயக்குனர் இயக்கியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு வந்து கதை வசனம் தமிழ் பிரபாவும் அழகிய பெரியவன் எழுதியிருக்கிறாங்க. இசை வந்து பிரகாஷ்குமார் இந்த படத்துக்கு பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை ஞானவேல் ரஜா தயாரிப்பாளராக இருக்கிறாங்க இந்த படத்துக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து ஸ்டுடியோ கிரீன் நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்குது. எடிட்டிங் செல்வா இந்த படத்துக்கு பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் தமிழில் மட்டும்தான் எடுத்திருக்கிறாங்க இப்போதைக்கு. இந்த படம் வந்து 150 கோடி பட்ஜெட்டுன்னு தகவல் சொல்கிறாங்க. இந்த பாக்ஸ் ஆஃபீஸில் லட்சம் 100 கோடி வரும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.